விவசாய நண்பர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இப்போ நம்ம கோவில்பாளையம் ராஜேந்திரன் சாரோட ஃபீல்டில் இருக்கோம். இந்த ரகம் சிஹெச் ஃபைவ் ஸ்பீடு. இப்போ இது போட்டு வந்து ஒரு ஆண்டு ஆகுது. இப்போ பார்க்கலாம். இந்த வருங்க, இதில் கவாத்தெல்லாம் பாஞ்சத்தால் காத்தோட்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ எத்தனை அடி இருக்குது? அஞ்சு, பத்து, பதினஞ்சு, பதினஞ்சு அடியை தாண்டி இருக்குது. இப்போ ஆள் உயரத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கவாத்து பாஞ்சிட்டாங்க. அதுக்காக தான் பக்க கிளையை ஒடிங்க ஒடிங்கன்னு சொல்கிறது. இந்த பக்க கிளையை வந்து அஞ்சுலேருந்து ஆறு மாதத்தில் ஒடிச்சா ஒடிச்சிட்டு தான் தீனி வைக்கணும். இந்த மாரி கணுவு கணுவாக அதான் விட்டு ஒடிக்கணும். இதை ஒடிச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து நாலுக்கு நாலு போட்டிருக்காங்க. இதான் பாருங்க, ரெண்டு கன்று வச்சுருக்கிறாங்க. அந்த ரெண்டு கன்றுமே வந்து வளர்ச்சி வந்திருக்குது. இது கோயில்பாளையம், அரியலூர் மாவட்டம். அரியலூரா? ஆமாம், அரியலூர் திட்டக்குடி இடையில இருக்குது. மாவட்டம் வந்து பெரம்பலூர் மாவட்டம், கோயில்பாளையம். சரிங்களா? இது நம்ம நர்சரிலேருந்து கொடுத்தது தான் சிஹெச் ஃபைவ் ஸ்பீடு. அதனால் பக்க கிளைகள் எடுக்காத இருக்கிற விவசாயிகள் பக்க கிளையை ஒடிச்சிட்டு இந்த மாரி மண் அணைச்சிடுங்க. மண் அணைச்சிட்டிங்கன்னா தண்ணி வந்து எட்டத்தை நின்றுக்கும், சவுக்கு கண்ணில் வேரில் வந்து போகாது. உங்களுடன் சவுக்கு விவசாயத்துக்காக இயற்கை ஆர்வலர் R.Pasupathi. நன்றி, வணக்கம். தேவருங்க, கையெல்லாம் எத்த பெருசு இருக்குங்க, ஒரு கை அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட இருபது அடிக்கு மேலே இருக்குது.